ம். இயற்கையாக இருக்கிற இந்த உணவு பழக்கமானது, இயற்கையாகவே இருக்கிற இந்த உணவு பழக்கமானது, மிக இயற்கையான இந்த நீர் உணவு முறை
Please do not leave your belongings unattended. If you see any suspicious
மிகவும் இயற்கையாக இயற்கையான இந்த நீர் உணவு முறை நீண்ட நாள் பழக்கத்தினால் ஏற்படக்கூடியது. நீண்ட நாள் பழக்கத்தினால் அதை செஞ்சு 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 பழகி அந்த மூளையிலேயே ஏற்றணும். அப்பதான் இதை தப்பிக்க முடியும். இந்த நீருணவு நீர் உணவு முறை பழக்கத்தை வந்து தொடர்ந்து பயிற்சி பண்ணி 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 அது இயற்கையாக வந்துடணும். அதாவது எங்க போனாலும் தண்ணி தான் உணவு மாதிரி மனசுல ஏற்றிடுவோம் ஏறிடணும். அதாவது தண்ணி இல்லாம எங்கேயுமே போக, அதாவது தண்ணி இல்லாமல் எங்கேயும் போகக்கூடாதுங்கிற எண்ணத்தை உள்ள வந்துடணும். அதாவது தண்ணியே குடிச்சு குடிச்சு பழகிட்டே இருக்கணும். எ- அதாவது எதை பார்த்தாலும் முதல்ல தண்ணீரை அருந்திட்டே இருக்கிற மாதிரி உணவு உணவு பழக்கத்தை வச்சுக்கணும். அதாவது அந்த மனசுல மூளையில ஆஹ், தன்னிச்சையா அனிச்சை செயல் இச்சை செயல் மாதிரி கொண்டு போகணும். அனிச்சை செயல், அதாவது இச்சை செயல், இச்சைனா நம்ம விரும்பி, அனிச்சையில தானாவே அது கு- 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 குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி கொண்டு போகணும். எப்ப கேட்டாலும் எடுத்து ஒரு முறை குடிச்சிடணும். தூக்கத்துல கூட எந்திரிச்சா கூட எந்திரிச்ச உடனே அந்த அனிச்சை செயல் மாதிரி அந்த ஒரு ரெண்டு முறை குடிச்சிடணும். அந்த மாதிரி க- கனவுலையும் நனவுலையும் எடுத்தோடனே தண்ணி வந்து குடிச்சிடணும். ஒரு உணவு ஏதாவது ஒரு உணவு சாப்பிட்றதா இருந்தா கூட முதல்ல வந்து தண்ணி முதல்ல குடிச்சிடணும், தேவையான அளவுக்கு குடிச்சிடணும். இப்போ இன்னொரு நாள் ஆரம்பத்தில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆஹ் உ- உணவு மேலே ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, முதல்ல வயிறு நிறைய தண்ணி குடிச்சிடுவேன். அப்போ என்ன அதுலேயே எண்பது விழுக்காடு தண்ணி நம்பிடும். அப்போ கொஞ்சம் தான் குடிக்க முடியும். அப்போ வந்து என்னன்னா நம்மளுடைய அஹ், இலக்கு நிறைவேறிடும். ஏதாவது ஒரு ஆசைப்பட்டோம்னா முதல்ல தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ப- அரை லிட்டர் குடிச்சிட்டோம்னா நம்பிடும். அப்போ அந்த உணவு திங்க முடியாது. அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன் நான். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஐயா, குடல் சுருங்கி போகாதா? குடல் சுருங்கி போகாதா? சாப்பிடாம இருந்து மறுபடியும் திடீர்னு சாப்பிட்டா?
ஆரம்பத்துல சுருங்கி ஆ, ஆரம்பத்துல கெட்டு போனே அழுகி போய் அமிலத்தன்மையாகி க- இருந்தது பூரா அதாவது ஒரு நடுநடுக்கையா வந்துடும். அப்புறம் நீங்க அஹ், சுத்த தேகம், அதாவது இப்ப அஹ், எப்படி எல்லாமே மேலேயும் போகாம கீழேயும் போகாம ஒரு நடுநடுக்கை நிக்குதோ அந்த மாதிரி வந்து நிக்கும்.
இ- இது இந்த நடுநிலை தியாகம், நடுநிலைங்கிறது இதுதான் அந்த இயற்கையா இருக்கிற அந்த குழாயினுடைய அகலம் நீளம். இப்படி பார்த்தீங்கன்னா அஹ், குடல் மட்டுமா சுருங்கு, உள்ள கண்ணுக்கு தெரியாத ரத்த நாளங்கள் இருக்கு, ரத்த குழாய்கள் இருக்குல்ல, அதுவும் தானே சுருங்கி இருக்கணும். ஏன் அதெல்லாம் சுருங்கல? அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து அப்படி பார்த்தா நான் அப்படி பார்த்தா நான் இறந்துருக்கணும். அஹ், குடல் அஹ், நான் கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரியாத சிறு குழாய்கள்லாம் மூளையில் இருக்கும் பொழுது அதுவும் தானே சுருங்கி போயிருக்கணும். ஏன் அதெல்லாம் சுருங்கல? குழாய்னா எல்லாம் சுருங்குதெல்லாம் எல்லாம் ஒண்ணு தானே. விரிஞ்சாலும் எல்லாம் ஒண்ணுதான், சுருங்குனாலும் எல்லாம் ஒண்ணுதான். சுருங்கி நிக்குதுன்னா அது தேவையான அளவுக்கு அதை சுருங்கி தன்னை காப்பாற்றி கொள்ற அளவுக்கு வந்து நிக்குது. ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறான் பாருங்க, கடுமையான நோயாளி இருக்கான் பாருங்க, கடுமையான நோயாளி, வே- கொடுமையான நோயாளி. அந்த நோயாளிக்கு வந்து அன்னப்பாத்து சுத்தம் தெரியாம காட்டு மிராண்டித்தனமா இருந்தான்னா அந்த குடல் சுருங்கி போய் நிற்கும். அப்போ வந்து அவனுக்கு என்ன கொடுக்கணும், அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆஹ் அப்போ வந்து வெந்நீர் கொடுக்கணும், சுறுசுறுப்பான ஒரு ஒரு காய்கறி கஞ்சி மாதிரி கொடுக்கணும், ஆஹ் மலக்குடலை ஆசன வாயை சுத்தப்படுத்தணும். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அவனுக்கு சுருங்கும், கெட்டு போனவனுக்கு சுருங்கும். அது வந்து தொடக்க நிலை. அது சுருங்கி இயல்பான நிலைக்கு போறது. சுருங்கி எங்க போறது? இயல்பான நிலைக்கு நோக்கி போகுது. ஒரு பலூன் இருக்குது, பலூன்ல வந்து சும்மா சாதாரணமா இருக்கிறப்ப இயற்கையான பலூன் இருந்தாலும் அதுக்கு இடைவெளி இருக்கணும் இல்லையா? பலூன் ஊதுறீங்க, அதுக்கு இயற்கையான இடைவெளி இருக்கணுமே இல்லையா? பலூன் நீங்க ஊதும் பொழுது என்ன ஆகுது? விரியுது. விட்டீங்கன்னா தானா போய் நிக்குது ஒரு அது இயற்கையா வந்துடுது இல்லை? அதே மாதிரி தான். அப்ப கெட்டுப்போன பலூன் ஊதுனா கெட்டு போச்சு. கெட்டுப்போன பலூன் சுருங்கி ஒரு இடத்துக்கு இயற்கையான பலூனா மாறுது இல்லையா? அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா இயற்கையான இடம் அது ஒரு, அது தேவையான இடத்தோட தான் நிக்குது. அப்போ அங்க முழுமையா அந்த கெட்டுப்போன அளவுக்கு தான் சுருங்கும் தவிர அது இயற்கையான அடர்த்தி, இயற்கையான அளவு, இயற்கையான சுருக்கம். அதுக்கு மேல அது சுருங்காது. இப்ப உடம்பு சுருங்குச்சுன்னா காணா போயிருமா? போகாது. சரி. ஆ, ஆ, பொறுமையும் இடைவிடாத முயற்சியும் உடலை அனுசரித்து விட்டு கொடுத்து பயிற்சி அளிக்கும் தன்மையும் மிகவும் தேவை. தகுந்த பயிற்சி ஏற்பட்டவுடன் உடல் சாதாரண உணவை தானாகவே தள்ளுகிறது. தகுந்த பயிற்சி ஏற்பட்டவுடன் இந்த உடம்பு தானாகவே உணவை தள்ளுகிறது.
ரியாக்ட் ரிஜெக்ட் செய்யும். இ- இந்த தாளின் பின்புலம் உள்ள இந்த இந்த புத்தகத்தின்படி இந்த தாளின் பின்புறம் உள்ள அருட்செல்வர் அருட்செல்வம் சந்திரா எம்காம் அவர்களை மீடியமாக கொண்டு பேசும் போகர் பெருமான் என்னை வாழ்த்தி இருக்கிறார். அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது படி ஆசனம் அல்லது நிலைத்த இருக்கை. இதற்கு அடுத்த நான்காவது படி பிராணாயாமம் என்று விண்வெளி சக்தியை வசப்படுத்துவது. இது ஆகாயத்தை வசப்படுத்துறது தான் இது. இந்த மாதிரி சித்தி முறையெல்லாம் வந்து வெள்ளைக்காரன்ட்ட கிடையாது. உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறதுனால தான் இத்த- இத்தனை கேள்வி வருது. இந்த உணவு பழக்கத்தை இருந்துட்டு இப்போ ஒன்று சாராயம் கொடுக்குறோன்ட்ட போயிட்டு நான் சாராயம் உலகத்தை குடிச்சிட்டே இருக்கிறாங்க, போதைப் பொருள் குடிக்கிறாங்க, அவங்கள தான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சாக போறாங்க, ஆனால் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, உடனே சாகிறது இல்லையே. சாராயம் கொடுக்குறவங்க அத்தனை பேரும் சாகிறது இல்லை. அது சிறுக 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 அ- அதை பத்தி யாரும் விளக்கம் பேசுறது இல்லை. சாராயத்தினுடைய கீ- நாம வந்து உணவை பழக்கத்தை உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறேன்னு இத்தனாயிரம் பேர் கேட்கறாங்களே. ஏன்னா எல்லாரும் அஹ், சாராயம் மாறித்தான் உணவு பழக்கம், பிறவி பிறவி பழக்கம் தான் உணவு பழக்கமே. ஆரோக்கியமான பழக்கம் மனுஷங்கிட்ட கிடையாது. அது பயிற்சியில அந்த குழந்தைக்கு நாம தான் பயிற்சி கொடுக்கணும். அந்த யாரு இந்த பதினஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைக்கு நம்ம தான் பயிற்சி கொடுக்கணும். இல்லாட்டா அந்த குழந்தை தானா கெட்டு போயிடும்.
நம்மளுடைய மூளையே நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது.
ஆ.
அது வந்து அது அதே ப- அதையே பக்குவப்படுத்த வேண்டிய நிலையில நிறைய விஷயம் இருக்கு. அப்ப அந்த குழந்தைக்கும் அப்படிதானே, குழந்தைக்கு இன்னும் எதுவுமே தெரியாது.
ம். ஆமா,
அதுக்கு பழக்கி விட்டாச்சுன்னா இன்னும் ரொம்ப டேஞ்சர் தான்.
ரொம்ப டேஞ்சர்.
டேஞ்சர்னா பதினஞ்சு வயசு வரைக்கும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுவாவே நினைத்து அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணாதான் உண்டு. ஸோ நம்ம ஸ்டார்டிங்ல கொடுக்கும் பொழுதே நம்ம என்ன குடுத்து கொடுத்து பழகுறோம்ன்றத நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்.
ம். இப்ப இயற்கை உணவுல வ- வ- இயற்கை அது ஆ.
நான்வெஜ் நான்வெஜ் சோறு காட்டாம அப்படியே வளர்த்துட்டா பெஸ்ட்.
ம். இல்ல, ரெண்டுமே மரணத்தை, ஆமா ரெண்டுமே வந்து அ, அது என்ன பண்ணுதுன்னா அவ சளியிலிருந்தே தொடங்குது, அடப்புலே தொடங்கு. முதல்ல அடப்பு எல்லா குழாயும் அடை அ, சு- அ, சாதாரண உணவு திங்க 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 எல்லா குழாயும் சுருங்கி போய் ரத்த ஓட்டம் கெட்டு போய் மூளை கெட்டு போய் குறிப்பாக சுவாசம் சுவாச மண்டலத்துல சளி ஏறிடும். அதுல எல்லா குழந்தைக்கும் பாருங்க, மூக்குல வாயில ஒழுதுகிட்டே இருக்கு. சோத்து திங்கிற குழந்தைங்க பூரா நாத்தம் அடிக்கும், கிட்டப்பட கவிச்சி நாத்தம் அடிக்கும், சூர நாத்தம், சளி சளி பிடிச்சி மூக்குல ஒழுகுது பாருங்க. தொண்ணூறு பேர்த்து அதை நீ சொன்ன மாதிரி ஆப்பிரிக்கால போற சளிதான் தொங்கும், மூக்குல பூரா சொ- ஒழுதுகிட்டே இருக்கும். உடம்பு அமிலமா மாறி வயிறு சுருங்கிரும், வயிறு வீங்கி எல்லாம். இங்க வயிறு மா- அது வாயுங்க ஐயா, வயிறு வீங்கிறது வளர்ச்சி இல்லை, அது கெட்டு போன உப்பி போனதுன்னு அர்த்தம். உடம்பே அமிலமா மாறிடுதுன்னா அங்கங்க சூம்பிரும்.
இந்த போலியோ வந்த மாட்டாயிரும். நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. அது காரணம் இந்த சாதாரண உணவு தான். பயங்கரமான ஆபத்தானது, பயங்கரமான ஆபத்து, ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதாவது அஹ் இ- நம்ம இதுல வந்து பயிற்சி முறைக்கு தான் போகணும், சுத்த முறைக்கு தான் போகணும். ஆனா இந்தியாவில தோன்றுனது, இந்தியாவில தோன்றி சித்தர்களால் வளர்க்கப்பட்டது. அதுவுமே அஹ், ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அது கவனிக்க வேண்டிய விஷயம்னு கேட்டீங்கன்னா, அந்த வேர்ச்சொல் என்ன சொல்றாங்க, சித்தர்கள் என்ன சொல்றாங்கங்கிறது அவங்க எளிமையத்தை சொல்லியிருக்காங்க. அது கவிதை நடை சொன்னாங்க, நமக்கு புரியல. என்னது கவிதை நடை? இந்த அந்த காலத்துல பாத்தீங்கன்னா உரைநடை கிடையாது, கவிதை நடையில சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே செலவு அதிகமாகும். இந்த எழுத்தாணி அது ஏற்கனவே பேசியிருக்கோம். ஏடும் எழுத்தாணியும் தயாரிக்கிறப்ப பயங்கரமான பொருட்செல்வம். ரெண்டாவது வந்து ஒரு பின்னாடி அரசனோ அஹ் ஒரு நிலைச்சு வாழ்ந்தாரோ அஹ் யாராவது பின்புலமா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏட்டு ஏ- ஏடு தயாரிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய பொருட்செலவு. அதனாலதான் ர- ரத்தன சுருக்கமா சொல்லியிருக்கோம், சொல்லியிருக்க வேணும். அதுக்கு ரத்தன சுருக்கமா சொல்லியிருக்க வேணும். அப்ப மரபு வழி செய்தியாவே கொடுத்துருக்குறாங்க, அது கவிதை நடையாவே கொடுத்துருக்குறாங்க. அதாவது அஹ், விண்வெளி சக்தியை வசப்படுத்துவது மூச்சு பயிற்சி அல்ல. மூச்சு பயிற்சி கிடையாது, மூச்சிலே வாழ்றது. மூச்சு பயிற்சி நம்ம செய்யறோம், அது அதுதான் மூச்சு பயிற்சி. இதுவுமே செயற்கை தான். அப்ப இயற்கை செயற்கை விரும்புறதில்லை. சுவாசங்கிறது இயற்கை, அதிலேயே போயிடுது. இப்பதான் நான் நைட்ரஜன் புரோட்டீனா மாறுகின்ற பொழுது நீங்க சுவாச பயிற்சி பண்ணாலும் ம- நைட்ரஜன் தான் போகும். அஹ் சுவாச பயிற்சி பண்ணாலும் நைட்ரஜன் போயிட்டு தான் இருக்கும். அது சுவாசத்தை நிறுத்தி பழகுற பயிற்சி. அது அதுக்கு வந்து நீங்க அதுக்கு வந்து சுவாசத்தை நீங்களே க கை வைக்காமையே, கை வைக்காம மூ- சுவாசத்தை உள்ள இழுத்து எந்த எதுவுமே தேவையில்லை. வெளியே விடுறப்ப முப்பத்தி ரெண்டு வினாடி விட்டு சுவாசிக்காம அறுபத்தி நாலு வினாடி நிறுத்தணும். நீங்க செஞ்சு பாருங்க. நீங்க நீங்க இப்ப இருந்தே செய்யலாம். நீங்க அறையில உட்காந்துருக்கிறப்போ பதினாறு வினாடி இழுத்து பா- அப்படியே மெல்ல இழுக்கிறது, எதுவுமே பண்றது தேவையில்லை. அது வேலையும் நட நீங்க சிந்திக்கவும் செய்யலாம், வேலையும் பார்த்துட்டு செய்யலாம். நீங்க நேரா உட்காந்துக்கணும், அவ்வளவுதான். நேரா உட்காந்துட்டு நீங்க எதுவும் கையை காலை எதுவுமே அசைக்க கூடாது. அந்த சுவாசத்தை மட்டும் அப்படியே கட்டுப்படுத்தலாம். இவன் நானும் அப்படி இப்படின்னு அது தேவையே இல்லை. அப்படியெல்லாம் பண்ண சொல்லல. அப்படியெல்லாம் திருவள்ளுவர் எங்கேயும் சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் எங்கேயும் சொல்லவே இல்லை.
இவங்களே கண்டுபிடிச்சதுதான் மூக்கு அடைங்க கீட்டு அடைங்கன்னு. அது மூக்கடைப்பு நோய் உள்ளவனுக்கு அது பண்ணியிருப்பானுங்க. எல்லாம் தப்பு தான். அப்ப அஹ், ஏறி இறங்கும் இருகாலுக்கும் பூரிக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும். ரெண்டு ரெண்டு மூக்குலையும் போறது, ரெண்டு மூக்குலையும் வர்றது, இதெல்லாம் இதுல ரெண்டு காலும் அப்படிம்பாங்க. ரெண்டு. அப்ப நாம என்ன பண்றோம், அந்த இருகாலையும் சுவாசித்து இருகாலையும் வெளியே விட்டு இருகாலையும் அடக்கிறது தான். இருகால்னா ரெண்டு வழி, கால்னா வழி, கால்னா காற்று வழி, இருகால் அப்படின்னு ரெண்டு வழியில அது யார் வேணா செஞ்சலாம். அது இப்பவே செஞ்சு பார்த்தோம்னா அது நல்ல பழக்கம் ஏற்படும். நீங்க அந்த ம- மனதை அடக்கிறது ஒரு வழி. நீங்க மூச்சு நிறுத்துனீங்கன்னா மனம் நிற்கும், வேற எதுலையுமே அடங்காது. செத்து போனவனுக்கு மூ செத்து போனவனுக்கு மூளை வேலை செய்யாது. அதே மாதிரி மூச்சு நிறுத்துறவனுக்கு மூளை வேலை செய்யாது. அப்படியே நிக்கிற கப்புன்னு நின்று எங்கேயும் ஓடாது, சிந்தனை ஓட்டமே ஓடாது. நீருணமுறை ஏற்படும் நன்மைகள். காலைக்கடன் என்பது சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கம் பழக்கங்களும் ஒரு நாளைக்கு ஒரு முறை என்ற ஒரு மூன்று முறைக்கு உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்படும். பணமும் நேரமும் மிச்சமாகின்றன. சிறுநீர் வெளியேற்றுவது மிகவும் குறையும். காலைக்கடன் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும் ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்பட்டு பணமும் நேரமும் மிச்சமாகின்றன. சிறுநீர் வெளியேறுவது மிகவும் குறையும். உடலில் உள்ள உப்பு அஹ், உப்பு இரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்படும், மற்ற பகுதிகள் ஒரு- குறைக்கப்படும். இந்த உப்பு நீருங்கிறது அது உடம்புக்கு தேவையானதை மட்டும் தன்னை பாதுகாத்துக்கு. நான் உடம்புக்கு தேவையான உப்புச்சத்து, உப்புச்சத்துன்னு எல்லாமே குறிக்கும். எல்லா வகையான உப்புச்சத்தும் அதுக்கு தேவை. அது வந்து இயற்கையில உற்பத்தி ஆனது, இயற்கையில உற்பத்தி ஆகுது. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. நீ சாப்பிடுகின்ற உணவு, நீ இளநீ குடிச்சாலும் கூட அது கண்ணு கெடுதல் தான். இளநீங்கிறது நம்ம பழக்க வழக்கத்துல வந்ததே தவிர இளநீ கட்டாயம் கிடையாது. இளநீங்கிறது பழக்க வழக்கத்துல வந்தது. இதெல்லாம் நாம குடிச்சு பா சுவைக்காக குடிச்சு பார்க்கறது. இளநீ குடிக்கிறது, பழச்சாறு குடிக்கிறது, மாம்பழச்சாறு குடிக்கிறது, இதெல்லாம் நம்ம என்ன பண்ண பழக்கத்துக்கு குடிக்கிறது, ஆடம்பரத்துக்கு குடிக்கிறது. கையில காசு இருக்குது இல்ல, கையில கா தண்ணீரை குடிச்சு பழக மாட்டீங்க. கையில காசு இருக்குது இல்ல, நேரா இளநீ குடிக்கிறது, பழச்சாறு குடிக்கிறது.
நம்ம மனதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறனால அது குடிச்சு பார்த்தா என்ன? நீங்க உணவு பழக்கத்தை நிறுத்தி பாருங்க, ஏதாவது குடிக்க சொல்லு. ஆ, பழம் குடிச்சு பார்க்கலாம், பழச்சாறு குடிச்சு பார்க்கலாம், இளநீர் குடிச்சு பார்க்கலாம். போற வழியில அதை அந்த கடையில போய் குடிச்சு பார்த்துட்டு போகல, அது பழச்சாறு தானே, அப்புறம் பார்த்துக்கலாம் போ, பழச்சாறு குடிக்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது, பழச்சாறு குடிச்சுக்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது அப்படியே நீங்களே சமாதானம் சொல்லிக்கிறது. நீங்களே
அதாவது தேவைக்காக இல்ல, வேணா ஆசைக்காக குடிச்சிக்கலாம்.
அது அதுக்கு சமாதானப்படுத்தணும். அது அதாவது இன்னைக்கு ஒரு நாளைக்கு குடிச்சுக்கலாம், நாளைக்கு வேணாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு குடிச்சுக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் பா- அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, மாதிரி தண்ணி குடிச்சு சரி பண்ணிக்கலாம், அதாவது தண்ணி குடிச்சு சரி பண்ணிக்கலாம். இ- இந்த எண்ணமா அது வருதே, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. அதாவது தண்ணி குடிச்சு சரி பண்ணிக்கலாம், அது அந்த அது தீர்வு கண்டுபிடிச்சிட்டோம்ல, அதனாலதான். தீர்வு கண்டுபிடிக்காத பொழுது இது இதுக்கெல்லாம் போகாது. தீர்வு கண்டுபிடிக்காதனால பழச்சாறு போகாது, நேர கறி இறைச்சிக்கு தான் போகும், அல்லது திடப்பொருளுக்கு தான் போகும், சாவடிக்கிற பொருளுக்கு தான் போகும். நீங்க இந்த பயிற்சி தெரிஞ்சதுனால சுத்தப்படுத்தலாம், தப்பிச்சுக்கலாம். அதாவது உலகத்திலே வந்துங்க யோக முறையில நோயை நீக்கிற முதல் யோக முறை இது ஒண்ணுதான். நேற்று கூட பேசினேன், இந்தியாவில எத்தனையோ யோக முறை இருக்குது, எங்கேயாவது நோய் நீக்கிற யோக முறை இருக்கா? யாராவது சிந்திச்சிருக்கிறீங்களா?
நோயை தீக்கிறதே யோக முறை.
நோயை தீக்கிறதே யோக முறைதான். நேற்று ஒரு கேள்வி கே
தனியா வேக வேற எதுவும் போய் கத்துக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்ஹும். உலக பிரச்சனைக்கே தீர்வும் சொல்லுது, உலக பிரச்சனைக்கே தீர்வும் சொல்லுது, நோய் அப்ப தெரிஞ்சு போச்சு, உணவு தாண்டா நோய் அப்படின்னு. அதான் இந்தியாவிலே உலகத்துல எங்கேயாவது சில அதாவது அஹ், அஹ், நீங்க வந்து வைத்தியம் பண்றதே தொடங்குறதே நீங்க நோய் நீக்கிறதுக்கு தான் தொடங்குறீங்க. இயற்கையாகவே நோய் நீக்கிறதுக்காக தான் தொடங்க. இது வந்து மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வத்துக்கு செலவே இல்லாம குணமாக்குற முறை இதுதான் அப்படிங்கிறது. நேத்தானே அந்த கேள்வியை கேட்டேன். ஏ, வேணா இந்தியாவில யாராவது ஒருத்தனாவது நோயை நீக்கி இருக்கீங்களா? அந்த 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 மன்றம் நடத்த தலைவன் வந்து தனக்கு நோயை நீக்கி தெரிஞ்சிருக்குதா? அந்த மன்றம் நடத்த தலைவனுக்கு நோய் வந்தா நீக்கி தெரிஞ்சிருக்குதா? அப்ப எதுக்கு நீ அந்த வெங்க வெங்காயத்தை நீ நீ- அந்த யோகம் யோக மையத்தை என்ன வெங்காயத்துக்கு நடத்துற? ம்? இந்தியாவில வந்து லட்சக்கணக்கான யோக மன்றம் இருக்குது. ஒரு பயலை யா- ஆரோக்கியத்தை பத்தி தெரியாது. கேட்டா அது ரத்தமா மாறுது, புண்ணாக்கா மாறுது, புடலங்கா மாறுது, அஹ்? உள்ள போய் சப்த தாதுக்களா மாறுது, அண்டிச்சாம்பார் போட்டு.
இல்லைங்கய்யா, அந்த யோக மன்றங்கள் ஆஹ் யோக மன்றங்களும் அந்த மனதை சார்ந்து அந்த பயணத்துல அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உடலை சார்ந்து எடுத்தவொடனே அந்த மனதம் ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்துறது, அது இது மாதிரி ஒரு முறைப்படி அதை எடுத்துட்டு போக தெரியல அவங்களுக்கு.
ம்.
ஒத்துக்கணும். நான் பெரிய ஆளுன்னு. ஆ.
அது தெரி அது தெரிஞ்சாதானே அவங்க செய்வாங்க. பட் ஆனா அது மனதின் மூலியமா அடக்கலாம்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி அது செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு என்ன சொல்றது, அப்படிதான் சில ஆசனங்கள்லாம் போடும்போது சில மூச்சு பயிற்சி பண்ணும்போது இந்த நோய்கள்லாம் குணமாகுது அப்படின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில செய்யறாங்க. பட் ஆனா இந்த நீர் இதெல்லாம் செஞ்சுட்ட பிறகு நம்ம அதை பண்ணணும்னு அவசியமே கிடையாது இல்லையா? இப்ப சுவாசம் பயிற்சி எல்லாம் அந்த என்ன சொல்றது, அவங்க இதுல பாத்தீங்கன்னா ஏதோ சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லையா?
ஆமா. ஆமா. ஆமாம்.
இப்ப இந்த கும்பகம் பண்றாங்க இல்லையா, கிளீன் பண்றது சொன்னீங்க இல்லையா, அது எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நடுவுல தேகம் ஆன பிறகு பண்ணா நமக்கு அது நிறைய சித்தி ஆகும்.
ஆ. ம். ம். அதுதான் அதுதான்.
நம்ம இப்பவே அது வந்து உடம்புல குற்றம் இருக்கும் போதே நம்ம பண்ண பண்ணா அது எப்படிங்க? அது அது எனக்கு புரியல.
ம். அவ்வளவுதான்.
நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா?
அடிப்படை தப்பு, அடிப்படையே தப்பு. அதெல்லாம் வந்து குடல் சுருங்கிரும், சுவாசங்கள் சுருங்கிரும், சுவாச குழாய் சுருங்கிரும், ரத்த மண்டலம் சுருங்கிரும், அமிலத்தன்மையா மாறிடும். இப்படி பண்ணீங்கன்னா ஆளவே முடிச்சிடும். உடல் விண்வெளி சக்தியினால் வாழ்வதா வாழ்வதால் எந்த நோயும் அண்டுவதில்லை. இது ரொம்ப முக்கியம் இல்லையா? உடல் அப்போ சுத்தமாக வைத்துக் கொள்றதுனால கிருமிகள் வந்து நல்ல கிருமிகள், தீய கிருமிகள், அதாவது தன் வேலை செய்ய அமைதி அடைஞ்சிரும். நல்ல க- கிருமிகள் வளர்ச்சி நோக்கியும் தீய கிருமிகள் அமைதியை நோக்கியும் போயிடுது. நல்ல கிருமிகள் வளர்ச்சி நோக்கி போயிடும், தீய கிருமிகள் அமைதி நோக்கி போயிடும். உள்ள ரெண்டும் இருக்கும். ஆனா எல்லாரும் அதாவது அந்த வேலையை பார்த்துக்கும். அதாவது வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்க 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 முதல்ல எடுத்தோடனே இந்த தீய கிருமிகள் பூரா செத்து போயிடும், அல்லது அமைதி அடைஞ்சிரும், அல்லது உடலை விட்டு நீங்கிரும். அப்புறம் நல்ல கிருமிகள் என்ன ஆகுதுன்னா செத்து போனது பூரா சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்க காலையில இப்ப நீங்க ஓய்வா இருக்கிறீங்க, தேடி தேடி வேட்டையாடும். எங்க எங்கெங்க செத்து போய் ந- தீய செல்கள் செத்து போய் கிடக்குது அதெல்லாம் போய் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு ஆஹ், உயிரோடு இருக்கிற அஹ், உயிரோடு இருக்கிற தீய கிருமிகள் வந்து அமைதியை நோக்கி ஓடிரும். ஆஹ், அது வந்து எதுலையுமே தெரியாத அளவுக்கு, ஆஹ், ஆஹ், ஆராய்ச்சிக்கு தெரியாத அளவுக்கு, ஆஹ், ரத்தத்துல கண்டுபிடிக்காத அளவுக்கு போய் ஒளி சுருங்கி போய் ஒளிஞ்சிரும். இதெல்லாம் வந்து ரத்தத்தை பரிசுத்தங்கிறது, அதாவது ஆஹ், முழுமையா ரத்தத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டு யாருனாலும் சொல்ல முடியாது.
முழுமையா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாச்சு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா இது இது உயிர்த்தன்மை உடையது. எந்த சூழலையும் தன்னை மாற்றிக்கொண்டு, எந்த சூழலையும் தன்னை மறைத்து கொண்டுரும். எந்த சூழலையும் தன்னை மறைச்சுக்கும். மனிதன் இருக்கிற சாதா.
அப்ப அதனாலதான் நம்ம என்னன்னே தெரியாத ஒரு பொருளை எப்படி ஒரு மனிதனுக்கு இருந்து இன்னொரு மனிதனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அதனால அதுவும் தப்புதான்.
ஆமா, என்னன்னே தெரியாது. அது எந்த சூழலை வேணா எப்படி வேணா மாத்திட்டு போகும். அது வைரஸே.
இப்போ ஒரு பிளட் குரூப்பை எப்படி ஓ ஏ அப்படின்னு பிரிக்கிறாங்க இல்லையா?
ஆ,
அப்ப அது எதன் அடிப்படையில வச்சு பிரிச்சு எதன் அடிப்படையில கொடுக்குறாங்க? அது கூட எனக்கு புரியல அப்போ.
ஆமா. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரத்த வகை சில அஹ், ரத்த வகைன்னு பிரிக்கிறாங்க. ஏபிசி ஓ அப்படின்னு பிரிக்கிறாங்க ரத்த வகை. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அஹ், அவ- அவங்க எப்படி அவங்க அவங்க எப்படி கொண்டு போறாங்கன்னா, அவங்க பரிணாம அறிவியல்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வேறுபாடுகள் கண்டுபிடிக்கிறாங்க. பரிணாம அறிவியல். இப்ப நம்ம வந்து சிலர் வெள்ளையா இருக்கிறான், சிலர் கருப்பா இருக்கிறான், சிலர் மாநிறமா இருக்கான் இல்லையா? மாநிறமா இருக்கிறவனுக்கு ஒரு வகையான பழக்க வழக்கங்கள், வெள்ளையா இருக்கிறான் பாருங்க அவனுக்கு ஒரு வகையான பழக்க வழக்கங்கள், பழுப்பு நிறமா இருக்கிறான் பாருங்க அவனுக்கு ஒரு பழக்க வழக்கங்கள். அதே மாதிரி தான் இந்த ரத்த வகையில சின்ன சின்ன மாற்றம் மத்த எல்லாம் ஒண்ணுதான். சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன சிறு வித்தியாசங்கள்.
மாற்றங்கள்.
ஆ, சிறு சிறு வித்தியாசங்கள் அது இயற்கையில் இருக்கிறது தான். அது பெ- பெரும்பாலும் அது பொருந்தி போகுது. இப்ப நாம போய் இப்ப இப்ப வெள்ள அஹ் ஐரோப்பியக்காரன் பூரா ஒரே மாதிரியே தான் இருக்கிறான். நீ ஜெர்மனிக்காரன் பார்த்தாலும் அதே மாதிரி தான் இருப்பான், இத்தாலிக்காரனை பார்த்தாலும் அப்படித்தான் இருப்பான், இங்கிலாந்துக்காரனை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கிறான், ஆப்பிரிக்காரனை பார்த்தீங்கன்னா எல்
பட் பட் ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அந்த வ- ரத்த வகைகள் வேறுபடுது இல்லையா?
ஆ அது சி- அது அதுதான் அந்த சிறு சிறு வேறுபாடு இருக்கும். அதனால பெரிய ஆ- பெரிய ஆரோக்கியம்லாம் ஒண்ணும் கிடையாது. பெரிய ஆரோக்கியம்லாம் பிரச்சனை.
எதுவும் இருக்காது.
ஆ, அது மட்டும் இல்ல, அ- அவனுக்கு தானே நோய் வருது. ஏ அ, அப்ப சரி, A A positive B positive C என்னமோ சொல்றீங்க. நான் பாக்குறேன், எனக்கு தான் இருக்கு. நான் பி, உண்மையிலே எனக்கு பி பாசிட்டிவ் தான். அதனால எனக்கு என்ன ஆரோக்கியம்? ஆரோக்கியத்தினோட சிறப்பு என்ன? எனக்கு தான் எல்லா நோயும் வருது. ஏ பிரிவுக்கு நோய் வருது, பி பிரிவுக்கு நோய் வருது. அவனையும் காப்பாற்ற முடியாது, இவனையும் காப்பாற்ற முடியாது. என்னமோ வெள்ளைக்காரன் கண்டதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்க. எதை ஆராய்ச்சி எதை ஆராய்ச்சி பண்ணணுமோ அதை விட்டு போட்டு பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியாத ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். ரத்தத்தை அதாவது குடலை சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற செய்திக்கு ஏன் போகல? நீங்க இவ்வளவு தூரம் பண்றீங்க. நீங்க பல்லு விளக்குற காரணத்தை சொல்ல முடியாது. பல்லு விளக்காத நிலைக்கு போகணும். பல்லு விள அதாவது ஒவ்வொரு ஆ- ஒவ்வொரு மருத்துவரும் ஒவ்வொரு மருத்துவரும் சிந்திக்கணும். எதை எல்லாமே ரத்தத்தை கெடுக்கும் ஏன் சொல்ல மாட்டேங்கிற? எல்லா உணவு பழக்கம் தானே, உணவு கட்டாயம் கிடையாது. உணவு பழக்கம் தான். இன்னைக்கு ஃபுட் ஹேபிடேஷன் எடுத்து பாருங்க. ஃபுட் is நெசசரின்னே கிடையாது. ஃபுட் is food habitation தான், பழக்க வழக்கம் தான்.
நீங்க மன மன விரும்பி நீங்க மன விரும்பி தானே நீங்க உணவு சாப்பிடுறீங்க. விருப்ப உணவுகள் செலக்ட் பண்றீங்களா இல்லையா? ஆரோக்கிய உணவுன்னு ஒண்ணும் கிடையாது, விருப்ப உணவுகள் தான். என்னது?
அது வந்து நாக்கின் சுவையை அடிப்படை வைத்து தான் நம்ம அது வந்து சாப்பிடுறோம்.
ஆ, தீர்மானிக்கப்படுகிறது.
நீங்க சொன்ன மாதிரி.
அதேதான்.
ஆமா, இதே தோசை வந்து சுட்டு நம்ம சாப்பிட அவிச்சு அவிச்சு இட்லியா சாப்பிட முடியுது, தோசையா சாப்பிடுது. ஆனா அந்த மாவு அப்படியே எடுத்து குடிக்க முடியாது.
ஆ, அதேதான், அதேதான். அது சுவை வேற சேர்த்திக்கிறீங்க. நானும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான். சுவையெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டோம்.
நெய் தோசை, பொடி தோசை,
ஆ, அதுல ஐம்பது.
அதுலயே மசாலா போட்டு.
ம். இதெல்லாம் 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 யார் கேட்கறாங்க? இதெல்லாம் உடம்பு கட்டுச்சா? இதெல்லாம் எப்போ வந்தது? இதெல்லாம் இந்த நூறு வருஷத்துக்குள்ள வந்ததுதான். சரியா? சரியா, மேடம், நம்ம ஆ, ஆறு மணிக்கு பேசுவோம். சரியா? நன்றி.
ஓகேங்க, நன்றி நன்றி.